السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله، وما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று கூடி இருக்கின்றோம். கடந்த தினத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்தந்த காரியங்களை செய்தால் சொர்க்கம் உறுதியாகிவிட்டது, சொர்க்கத்தில் இருப்பார்கள், சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார்கள் என்று சொன்ன சில செய்திகளை நாம் பார்த்தோம். அதிலே ஒரு மனிதர் ஆணவம், மோசடி, கடன் ஆகிய மூன்றும் இல்லாத நிலையில் அவருடைய உயிர் பிரிந்தது என்றால் அவர் சொர்க்கத்துக்கு செல்வார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை கடந்த தினத்தில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டு செய்திகளை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த காரியங்களை செய்தால் அவர் சொர்க்கத்து சொர்க்கத்துக்குரியவராக ஆகிவிட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதிலே முதலாவதாக அபூதாவுத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த செய்தியை அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கால, ஒருவர் இப்படி சொன்னால், எவ்வாறு? ரதீத்து பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா ஒபி முஹம்மதின் ரசூலா, இப்படி சொன்னால் வஜபத்து லஹுல் ஜன்னா. எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க பாருங்களேன். ஒருவர் ரதீத்து பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா ஒபி முஹம்மதிர் ரசூலா, இதுக்கு என்ன பொருள்? அல்லாஹ்வை இறைவனாகவும் அல்லாஹ்வை இறைவனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனின் தூதராகவும் நான் பொருந்திக் கொண்டு விட்டேன் என்று இந்த வார்த்தையை சொன்னால் அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த வார்த்தைகளை சொல்லக்கூடிய தருணத்துல அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று சொல்றாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தையை நாம் உளமாற ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இதை ஏற்றுக்கொண்டால் தான் இஸ்லாத்தில் ஒருத்தர் இருப்பார். இதை மறுத்துட்டான அவர் இஸ்லாத்தில் இருக்க முடியாது. ரதீத்து பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா ஒபி முஹம்மதிர் ரசூலா. அல்லாஹ்வை இறைவனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராகவும் நான் பொருந்தி கொண்டேன். பொருந்தணும். பொருந்தினா மட்டும் போதாது, இந்த அடிப்படையை நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா சூழலிலுமே இந்த விஷயத்துல நாம என்ன செய்யக்கூடாது, சருகி விடக்கூடாது. அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்றால் அதிலே உறுதியா இருக்கணும். இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம் என்றால் அதிலும் நாம் உறுதியா இருக்கணும். முகமது அவர்கள் இறைவனுடைய தூதராக நான் ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னால் அவரைத்தான் எல்லா விஷயத்திலையுமே நாம் ரோல் மாடலாக எடுக்கணும். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலையும் இதை நாம் பிரதிபலிக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த மூணு அம்சம் இருக்கா இல்லையா, இதைத்தான் நாம மௌத்தா போன பிறகு முதன் முதலில் முன்கர் நக்கீர் என்ற மலக்குகள் நமக்கு கேள்வி கேட்பாங்க. மர் ரப்புக்க மா தீனுக்க மன் நபியுக்க, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் எது, உன்னுடைய நபி யார், உனக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் யார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் குறித்தும் கேள்வி கேட்பாங்க. இந்த முதலில் கேட்கக்கூடிய இந்த மூன்று கேள்விகளுக்கும் நாம் பதில் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால் நிம்மதியான தூக்கத்தை பெறுவோம். எப்போ வரைக்கும்? கியாமத்து நாள் வரைக்கும். அதுதான் நிம்மதியான தூக்கம். இந்த உலகத்துல தூங்கக்கூடிய தூக்கம்லாம் என்ன இல்லை, நிம்மதியான தூக்கம் கிடையாது. திடீர்னு எழும்ப வேண்டியிருக்கும். ஆனால் மௌத்துக்கு பிறகு கியாமத்து நாள் வரைக்கும் கபூர்ல தூங்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வை இறைவனாகவும் இஸ்லாத்தை மார்க்கமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறை தூதராகவும் நாம் ஏற்றுக்கொண்டு அந்த அடிப்படையில் வாழ்ந்து மரணித்தோம் என்று சொன்னால் நிம்மதியான ஒரு தூக்கத்தை பெறுவோம். இந்த வார்த்தை என்ன செய்வோம், அவ்வப்போது உளப்பூர்வமாக சொல்லக்கூடிய மக்களா இருப்போம். ஒரு முறை சொல்லி காட்டுறேன், நீங்க திரும்ப சொல்லுங்க. ரதீத்து பில்லாஹி ரப்பா, ரதீத்து பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா, ஒபில் இஸ்லாமி தீனா, ஒபி முஹம்மதிர் ரசூலா, ஒபி முஹம்மதிர் ரசூலா.
ரதீத்து பில்லாஹி ரப்பா ஒபில் இஸ்லாமி தீனா ஒபி முஹம்மதிர் ரசூலா. மூன்றே வார்த்தைகள் தான் மனனம் செய்து எப்பெல்லாம் நமக்கு சொல்ல முடியுமோ அப்பெல்லாம் என்ன சொல்லுவோம் சொல்லுவோம் சொர்க்கம் உறுதியாகிவிட்டதுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இன்னைக்கு பார்க்கக்கூடிய இரண்டாவது செய்தி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார் அப்படிங்கிறாங்க. சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். எந்த காரியத்தை செய்தால்? இந்த செய்தி முஸ்லீம்ல அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. முஸ்லீம்ல அறுநூத்தி இருபத்தி ஒன்பது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. உமர் பின் அல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அதாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இறைவனை வணங்குவதற்காக பள்ளிவாசலில் அழைக்கப்படக்கூடிய அதான் பாங்கு. இந்த பாங்கு சொல்லக்கூடிய நேரத்துல நீங்க இந்த காரியத்தை செய்யுங்கள். நீங்கள் இந்த காரியத்தை செய்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டீர்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒண்ணு இல்லை, முஅத்தின் பாங்கு சொல்றாரா, அவர் சொல்வது மாதிரி திரும்ப சொல்லணும், அவ்வளவுதான். இதுல என்ன பெரிய நமக்கு ஏதாவது பெரிய சிரமம் இருக்கா? ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்கள் பாங்குக்கு என்ன செய்வதில்லை, பதில் சொல்வது கிடையாது. ஏனோ தானு அதை அலட்சியப்படுத்திட்டு போயிடறாங்க. பாங்கு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒன்றரை நிமிஷம் சொல்றாங்கன்னா கொஞ்சம் நிறுத்தி நிம்மதியாக, அதாவது ரிலாக்ஸாக அந்த சொல்லப்படக்கூடிய சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைகளை செவிதாழ்த்தி கேட்டு அதை நம்ம திரும்ப அப்படியே சொல்லணும். எப்படி சொல்லணும் தெரியுமா? உளப்பூர்வமா சொல்லணும். அங்கதாங்க விஷயம். உளப்பூர்வமா சொல்லணும். பாங்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடியவர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். பாங்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடியவர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் உறுதியாக சாட்சி கூறுகிறேன். பாங்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடியவர் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் நீங்களும் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், முகமது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார் என்று நான் உறுதியாக சாட்சி கூறுகிறேன். பாங்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடியவர் ஹையா அலஸ்ஸலா, தொழுகையின் பக்கம் வாருங்கள் என்று சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. எந்த ஒரு நன்மையில் நான் ஈடுபடுவதோ எந்த ஒரு தீமையிலிருந்து நான் விடுபடுவதோ அல்லாஹ்வுடைய ஆற்றல் இல்லாமல் முடியாது. இந்த வார்த்தையை சொல்லுங்க. பாங்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடியவர் ஹையா அலல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று சொன்னால் நீங்க லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் நன்மையில் ஈடுபடவோ தீமையிலிருந்து விடுபடவோ எந்த மனிதனுக்கும் முடியாது என்று இந்த வார்த்தையை சொல்லுங்கள். பாங்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடியவர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்கள். பாங்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடியவர் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொன்னால் நீங்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள். சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மின் கல்பிஹி தஹலல் ஜன்னா. யார் இதை மனப்பூர்வமாக உளப்பூர்வமாக சொல்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டாருங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பாக்கியம். சர்வ சாதாரணமாக பாங்கு சொல்லும் பொழுது நாம கடந்து போயிடுறோம். அன்புக்குரியவர்களே, இது மாதிரி பாங்குக்கு நாம் அந்த அழைப்புக்கு பின்னால் நாம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தா சொர்க்கத்திற்கு செல்லலாம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டாங்க. இதையும் நாம் வழக்கப்படுத்திக் கொள்ளக்கூடிய மக்களா இருக்கணும். இதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் துவா சொல்லி தராங்க. ரெண்டு வகையான துவா இருக்குது. ஒன்னு ரசூலுல்லாஹ்க்காக செய்யக்கூடிய துவா, ரசூலுல்லாஹ்க்கு ஸலவாத்து சொல்லணும் பாங்குக்கு அப்புறம் தான். பாங்குக்கு முன்னாடி ஸலவாத்து சொல்றாங்க, இது பித்அத்து. பாங்கு முடிந்ததுக்கு அப்புறம் என்ன செய்யணும்? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின்கிற அந்த ஸலவாத்தை ஓதணும். அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்காக நீங்க துவா செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் நாளை மறுமையில ஒரு சிறப்பான ஒரு பதவி இருக்கு, வசீலா என்று ஒரு பதவி இருக்கு. அந்த பதவி எனக்கு தர அல்லாஹ் தரணும் நான் விரும்புறேன். அதனால நீங்க என்ன செய்யுங்க, அந்த பாங்குக்கு பிறகு இந்த பதவிக்காக எனக்கு அல்லாஹ்விடத்து அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்கிறாங்க. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமான்னு அந்த துவா நமக்கு தெரியும். இந்த ரெண்டு ஸலவாத்து துவா. இதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் இன்னொன்னு சொல்லி தராங்க. பாங்கு முடிந்ததுக்கு அப்புறம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீத்து பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பில் இஸ்லாமி தீனன். இப்படி சொல்லணும். இதே வார்த்தை தான். அதாவது வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன், அவன் தனித்தவன். மேலும் நான் சாட்சி கூறுகிறேன் முகமது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஆவார்கள் சொல்லிட்டு அல்லாஹ்வை இறைவனாகவும் முகமது அவர்களை நபியாகவும் இறைவனுடைய தூதராகவும் இஸ்லாத்தை இறை மார்க்கமாகவும் நான் ஏற்றுக்கொண்டேன், பொருந்திக் கொண்டேன் என்று இப்படி சொன்னால் இவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ இந்த பாங்கிலேயே இந்த வார்த்தைகளிலேயே நமக்கு சொர்க்கம் உறுதியாகக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. இதை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். அன்புக்குரியவர்களே, மூன்று செய்திகள் பார்த்திருக்கிறோம். ஒன்று, மூன்று குணங்கள் இல்லாத நிலையில் ஒருவர் மறு மௌத்தாவரானால் அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு, ஒன்னு. ரெண்டாவது, பாங்கு சொன்ன பிறகு சில வார்த்தைகளை சொன்னோம் என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கம் உறுதியாகிவிட்டதுன்னு சொன்னாங்க. மூணாவது, பாங்கு சொல்லும் பொழுது அதை அப்படியே திரும்ப சொன்னால் அவர் சொர்க்கத்துக்கு சென்று விட்டார் என்று சொல்ல சொன்னாங்க. இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடிய மக்களா இருப்போம். இன்னும் சொர்க்கம் கடமையாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல நற்காரியங்களை சொல்லி தராங்க. அதை வரக்கூடிய காலங்கள் நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.